அண்டார்டிகாவின் பனித்திரைந்த பூமியில் பென்னி என்ற குட்டி பனிக்குயில் இருந்தாள். பென்னி மற்ற பனிக்குயில்களை விட வித்தியாசமாக இருந்தாள். மற்ற பனிக்குயில்கள் அவர்கள் வயிற்றில் வழுக்கி விளையாடவும் குளிர்ந்த கடலில் நீந்தவும் விரும்பினார்கள். ஆனால் பென்னிக்கு நீரைக் கண்டு சிறிது பயம். அவள் எப்போதும் பனியின் விளிம்பில் நின்று அவள் நண்பர்கள் கடலில் மூழ்கி விளையாடுவதை பார்ப்பாள். ஒரு நாள் பெரிய பனிச்சரிவு அண்டார்டிகாவை தாண்டியது. காற்று மிகவும் வலிமையானது. இது சில குட்டி பனிக்குயில்களை அவர்கள் இல்லத்திலிருந்து மிகவும் தொலைவில் தள்ளியது. பென்னி குட்டி பனிக்குயில்கள் ஒன்றாகவும் நடுங்கி தங்கள் இல்லத்தை இழந்துவிட்டது போலவும் இருக்கும் போது பார்த்தாள். மற்ற பனிக்குயில்கள் உதவ வர முடியாமல் இருந்தபோது பென்னி ஏதாவது செய்ய வேண்டியிருப்பதை உணர்ந்தாள். அவள் பயந்தாலும் பென்னி பனியின் விளிம்பிற்குச் சென்றாள். அவள் ஆழமான மூச்சு விட்டுக் கொண்டு தன்னுடைய முழு துணிச்சலுடன் குளிர்ந்த நீரில் குதித்தாள். நீர் மிகவும் குளிராக இருந்தது மற்றும் பென்னி தன் உடலெங்கும் குளிர்ச்சி உணர்ந்தாள். ஆனால் அவள் நின்று கொள்ளவில்லை. அவள் மற்றும் மேலும் நீந்தினாள். அவளுடைய சிறிய இறக்கைகள் வேகமாக அசைந்தன. இறுதியாக பென்னி குட்டி பனிக்குயில்கள் அருகே சென்றாள். அவள் அவர்களை நீர் மூலம் திரும்ப வழிநடத்தினாள். அவர்களை வெப்பமாக வைத்திருக்க அருகே இருந்தாள். அவர்கள் பனிக்கு திரும்பிய போது எல்லா பனிக்குயில்களும் பென்னிக்கு உற்சாகமுடன் கூச்சலிட்டனர். அவள் தனது பயத்தை தாண்டி நாளை மீட்டிருந்தாள். அந்த நாளில் இருந்து பென்னி இனி நீரைப் பற்றி பயப்படவில்லை. அவள் உணர்ந்தாள், சில சமயங்களில் துணிச்சலாக இருப்பது, பயத்தை எதிர்கொள்வது, அதற்கான பயம் இருந்தாலும் கூட. மேலும் எப்போதெல்லாம் பனிக்குயில்கள் நீந்தச் சென்றபோதும் பென்னி எப்போதும் முதலில் நீரில் குதிப்பாள்.